இந்த மரம் பேசுறதா? நீ நம்புவியா?
ஒரு கிராமத்தில் பேசும் ஒரு நல்ல மரம் இருந்தது. அது பயணிகளுக்கு நிழல், காற்று கொடுத்து உதவி செய்தது. ஒரு நாள் பணமில்லாமல் துயரத்துடன் ஒரு ஏழை மரவெட்டி காடுக்கு வந்தான். பெரிய மரத்தை பார்த்தவுடன் இதை வெட்டினால் பணம் கிடைக்கும் என்று நினைத்தான். அவன் கோலை உயர்த்தியதும் அந்த மரம் மெதுவாக பேசினது. தயவு செய்து என்னை வெட்டாதே. மரவெட்டி அதிர்ச்சி அடைந்தாலும் சொன்னான், என் குடும்பம் பசிக்கிறது, எனக்கு வழி தெரியவில்லை. மரம் யோசித்து, இனிமேல் மரங்களை காயப்படுத்த மாட்டேன் என்று வாக்குறுதி கொடு, நான் உனக்கு உதவுகிறேன் என்றது. மரவெட்டி சம்மதித்தான். அதுடன் மரம் கிளைகளை அசைத்தது. ஒரு பொற்காசுகள் நிறைந்த குடம் கீழே விழுந்தது. மரவெட்டி தேவையானவை மட்டும் எடுத்துக்கொண்டு மரத்துக்கு நன்றி கூறி சென்றான். அடுத்த நாள் அவன் மரத்திற்கு தண்ணீர் ஊற்றி காடை சுத்தம் செய்து பாதுகாக்க ஆரம்பித்தான். அவரை பார்த்து கிராமத்தினரும் மரங்களை வெட்டுவதை நிறுத்தினர். காடு முந்தையதை விட அழகாக பசுமையடைந்தது. நெறி: இயற்கையை காப்பாற்றினால் இயற்கையும் நம்மை காப்பாற்றும்.